தாத்தா வராரே, கதற விட போறாரே, விதிர விட போறாரே, கொபர விட போறாரே. தாத்தா வராரே, கதற விட போறாரே, அலற விட போறாரே, பொலற விட போறாரே. பட்டே அல்சல ஜமால் கிர்கல் காப்பா, ஏ ஒர்க்கல பாப்பா, டேட்டே தெற்குல டான்பா, கொர்ச்சல் குத்தா டூல் எத்தடு கிராண்ட்பா, ஏ சிங்கிள் மேன் பா, டோட்டல் கண்டிய ஃபேன் பா. கதற உரோ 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 கிதிர உரோ கிதிர உரோ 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 பேப் அலற உரோ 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 பாட்டே. பாத்து மண்டா கொஞ்சம் ஹீட்டானா உண்டா குற்றம் மிக்ஸ் வந்து புட்டா தக்ஸா பலாடும் புட்டா ஊற வித்ரம் பேர சொன்ன தானா செத்ரம் டக்ஸ் அச்சா கோல லெக்ஸ் தலாடும் வெயிட்டில மினுக்கும் சீலு தாதியாலு ஜிது காலு தாத்தா வைட கீஞ்சிடுவாடி தோலே யாராங்கு டீலு டாட்டம்மாலு நோ நோ ஃப்ரைடே கதற உரோ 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 கிதிர உரோ கிதிர உரோ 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 பேப் அலற உரோ அலற உரோ அலற உரோ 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 பாட்டே. தாத்தா வராரே, மூஞ்சி புக்ல வராரே, 7 மணிக்கு வராரே, ஏழரை தர போறாரே. தாத்தா வராரே, விரல சொய்த்த போறாரே, கொடல கொய்ப்ப போறாரே, கதற விட போறாரே.
தம்பி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்கள்? நல்லா இருக்கீங்களா? எனது ஆசிகள் எப்போதும் உனக்கு இருக்கும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? என்றென்றைக்கும் நீங்கள் இதே போல் ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்போதும் போல் இந்த குடும்பத்தை இதே மாதிரி கடைசி வரைக்கும் அரவணைச்சு ஆசிர்வதித்து கொண்டு நடத்தணும்னு வேண்டிக்கிறேன்.
இனிய 70வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கடவுள் உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கட்டும். உங்கள் விருப்பப்படி சந்தோஷமாக வாழ்க்கையை வாழுங்கள். பிள்ளைகள் அனைவரும் உங்களை எப்பொழுதுமே முதன்மை இடத்தில் தான் வைத்திருப்பார்கள். அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் பிள்ளைகளுக்கு என்றைக்குமே நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். மற்றபடி எல்லோரும் சந்தோஷமாக வாழ இறைவன் அருள் புரியட்டும்.
ஹலோ அண்ணன், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு விசேஷமான ஒரு பிறந்த நாள். உங்களை பற்றி நாங்கள் பிறந்த நாளில் நான் நினைக்கும் போது அண்ணன்னு சொல்லும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. இந்த முழு குடும்பங்கிறதுங்கிறத விட சில ஒரு சந்ததியல் ஒரு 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 பெரிய ஒரு இலங்கை இந்திய எல்லா குடும்பங்களுக்குமே ஒரு ஒரு தூண் மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. எத்தனையோ நல்ல விஷயங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் பிள்ளைகள் எல்லாம் படிக்க வேண்டிய விஷயங்கள், டிசிப்ளின், ஒரு இந்த வயதிலையும் நீங்கள் சில சில விஷயங்கள் சில சில கொள்கைகளை தீவிரமாக இருக்கிறதெல்லாம் பிள்ளைகள் எதிர்கால சந்ததியினர் மற்ற எல்லாரும் பார்த்து பழக வேண்டியது ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க. நீங்கள் தான் அந்த எல்லாத்தையும் கட்டி காக்கிற அந்த ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு தூண் நீங்கள். ஸோ அண்ணன் சொல்லி உங்களுடைய பர்த்டே இன்னைக்கு எனக்கு விஷ் பண்ண கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி. இது போல் எப்பவும் இன்னும் பல பல பிறந்த நாள்கள் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்பட்டு சந்தோஷப்பட்டு வாழ்த்துறேன். Thank you அண்ணன்.
மாமா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா. நீங்கள் எப்பயுமே எங்களோட குடும்பத்தை வழி நடத்தி போகிற மாதிரியே நடத்திக்கிட்டு போகணும். என் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி மாமா. ஆண்டவனோட ஆசி உங்களுக்கு உரித்தாகட்டும்.
சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். சரண்யா சொல்லிச்சு இந்த மாதிரி பசுபதி சம்மந்திக்கு வந்து பிறந்த நாள் சொல்லிட்டு 70வது பிறந்த நாள் சொல்லிட்டு. எனக்கு நம்பிக்கை இல்லை, இவருக்கு வயசு 70 வயசு ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஏன் சொல்றேன்னா, இல்லை சின்ன பையன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பேர்டு வச்சுக்கிட்டு ஒரு பையன் ஒன்று குறுக்குன்னு அப்படியே மாட்டிக்கிட்டேன். இவ்வளோ இளமையோடும் இவ்வளோ எனர்ஜியோடும் இருக்காரு. அவருக்கு 70 வயசுனா நம்ப முடியல. சூப்பர், நல்லா ஆண்டவங்கிட்ட நல்லா ஒரு வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இவரை பார்க்குறப்ப எனக்கு எம்ஜிஆர் தான் ஞாபகம் வருவார். சும்மா கிண்டலுக்காக சொல்லல, இந்த அன்பே படத்தில் புதிய வானம் புதிய பூமின்னு சொல்லி கையில் ஒரு பிரீஃப் கேஸ் வச்சுன்னு இங்கே எங்கே ஓடி ஓடி வருவார் எம்ஜிஆர். அந்த மாதிரி தான் நம்ம சம்மந்தியை பார்க்கும்போது இவரும் அப்படிதான் ஓடின்னு இருக்காரு. இவரை பற்றி பேசும்போது விஜய் கோவம் வந்துட போகுது. விஜயை பார்க்கறது எம்என் ராஜன் மாதிரி தான் இருக்கு. ஸோ நாலுலேருந்து இவர் செப்டுஜெனரியன் ஆக போறாரு. செப்டுஜெனரியன்னா 70 வயசு மேலே இருக்கும். 70 வயசு போனவங்களுக்கு செப்டுஜெனரியன் வாங்க. கூடிய விரைவில் இவர் ஆக்டோஜெனரியன் ஆகட்டும், அதாவது 80 வயசு அவருக்கு வரட்டும். அதுக்கு மேலே நான் எஜினியரியன் ஆகட்டும், 90 வயசு மேலே இருக்கவங்க செஞ்சுரி போகிறதுக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒரு நம்ம பசுபதி நீண்ட ஆயுளோட நல்ல ஒரு செல்வத்தோட இருந்து ஆரோக்கியமாக இருந்து நம்ம எல்லாருக்குமே அவர் ஆசீர்வாதம் செஞ்சு நல்ல ஒரு ஆதரவும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைய வேண்டுகிறேன். இப்போ நான் நேற்று தான் நான் வந்து இங்கே திருச்சி வந்தேன். அங்கே சென்னையில் இருக்கும்போது எடுக்கணும்னு நினச்சேன், மறந்து போயிட்டேன். இப்போ கீதா அவங்க வந்து எடுத்திருப்பாங்க அங்கே ஒரு வீடியோ ஒன்று. ஸோ நேரில் வந்து வார்த்த முடியல, ஆனால் இங்கேருந்து இந்த வீடியோவிலேயே நான் வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அண்ணன், எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு 70வது பிறந்த தினமா? நம்ப முடியல. உங்களை பார்த்தா ஒரு 30 வயது இளைஞரை போல சுறுசுறுப்பாக எப்பவும் ஓடிக்கிட்டு என்ன தங்கச்சி என்ன தங்கச்சி இப்படியே சொல்லிட்டு வருவீங்க. நாங்கள் வந்தால் ரொம்ப கூட பிறந்தவங்களுக்கு மேலே அதிகமாக பிறக்கலாம் இல்லையே ஒழிய, ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் அன்பை எங்கள் மேலே காண்பிக்கிறீங்க. அதுக்காக ரொம்ப உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது இல்லை, வணங்குகிறேன். உங்களுக்கு இறைவன் நல்ல ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கணும். நன்றி.
70வது பிறந்த நாளை கொண்டாடும் அண்ணன் இன்னும் பல வருடங்கள் நோய் நொடியின்றி நீடூழி வாழ எங்கள் குடும்பத்தார் சார்பில் வாழ்த்துகின்றேன்.
அண்ணன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
காலை வணக்கம் சம்பந்தி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் பல்லாண்டு காலம் ஆரோக்கியத்துடன் வாழ மனமாற வாழ்த்துறேன். இதற்கு நம்ம வணங்குற தெய்வங்கள் அனைத்தும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். நலமுடன் வாழ மீண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி.
ஹலோ மாமா, ஹாப்பி பர்த்டே.
ஹலோ அண்ணே, ஹாப்பி பர்த்டே. 70வது பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு தான் வர முடியல. சந்தோஷமாக இருங்க. ஹாப்பி பர்த்டே அண்ணே.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சித்தப்பா. 70, 75, 80, 85 செஞ்சுரி அடிக்கணும். ஆரோக்கியமாக சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இந்த வருஷத்தில் கூடிய சீக்கிரமே நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. உங்களோட 70வது பிறந்த நாளை நீங்கள் எங்கள் எல்லாரையும் நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நோய் நொடி இல்லாமல் இறைவன் அருளாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
மாமாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா. இன்னைக்கு மாதிரி எப்பயும் ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் நீங்கள் இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே அப்பா. இனிய 70வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்து 75வது வருஷம், இன்னும் 5 இயர்ஸ்ல அந்த பர்த்டே ரொம்ப பெருசாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஹாப்பி பர்த்டே மாமா. இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே நல்ல ஹெல்த்தோட ஹாப்பியாக இருங்க. சரண் சொன்ன மாதிரி இன்னும் 5 இயர்ஸில் மிக சிறப்பாக கொண்டாடிடலாம் 75வது பர்த்டேயை. ஹாப்பி பர்த்டே, நல்லா செலிப்ரேட் பண்ணலாம்.
ஓகே.
Hi Appa, wish you a happy 70th birthday.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாமா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சித்தப்பா.
எங்கள் அன்பையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு அனுப்புகிறோம்.
ஹாப்பி பர்த்டே பெரியப்பா.
சித்தப்பா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாத்தா.
வணக்கம். 70வது பிறந்த தினத்தை கொண்டாடும் அப்பாஜி அவர்கள் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன், இன்பமே சூழ்க.
Wish you happy birthday, Mama.
வணக்கம் மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Wish you many more happy returns of the day, Appa. God bless you.
Hi Pannirappa, many more happy returns of the day. God bless you pa.
இனிய 70வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தாத்தா.
ஹாப்பி பர்த்டே தாத்தா. இன்று போல் என்றும் நன்றாக வாழ வாழ்த்துகிறேன்.
இனிய 70வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தாத்தா. இன்று போல் என்றும் நலமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.